Hi guys, welcome to my channel. ஈஸியான முறையில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி கேரமல் எக் புட்டிங் செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. செய்யவே தெரியாது அப்படின்றவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்டியாக செஞ்சிடலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்ஸி பவுலில் பார்த்திங்கன்னா ரெண்டு போல் ப்ரெட்டை துண்டை இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கட் பண்ணி போட்டதும் பார்த்திங்கன்னா எக்கை உடச்சி அந்த ப்ரெட்லேயே ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு ப்ரெட்டுக்கு ரெண்டு எக்கு எடுத்துக்கிட்டேன். அதையும் அதனோட சேர்த்து உடச்சிட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுகருக்காக ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா சுகர் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு போல் பால் எடுத்துகிட்டு அதுலேயே ஒன்றா ஊற்றிட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா அடித்து எடுத்துக்கலாம் இந்த பதத்துக்கு. அதுக்கப்புறம் இது தனியாக ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரமல் செய்யலாம். அதுக்கு ஒரு ஹாஃப் கப் போல் சுகர் எடுத்துட்டேன். சிம்மிலே வச்சுட்டு செய்யணும் இது கேரமல் பொறுத்த வரைக்கும். ஹையில் வச்சுட்டிங்கன்னா மொத்தம் தீஞ்சு போயிடும், சரியாகவும் வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அதில் ஊற்றிட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க பேட்டரை வந்து அதனோட சேர்த்துட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி ஒரு 25 மினிட்ஸ் அதில் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தோன்னா ஃபோக்கில் வச்சு பார்க்கணும். பார்க்கும்போது அதில் ஃபோக்கில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் சைடெலாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி கத்தி வச்சுட்டு இது பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சு எடுத்தோன்னா வேறு லெவலில் செம்மையாக இருந்துச்சுங்க. உண்மையாகவே நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், வேறு லெவலில் இருந்துச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி எக் புட்டிங் செய்யணும்னு தோணுதோ செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.